ॐ नमः शिवाय.
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் 10. எண்டிசைக்கு எழில் ஆலவாய் மேவிய அண்டனே அஞ்சல் என்று அருள்சே எனை குண்டர் அம் அமணர் குலவும் சுடர் பண்டிமன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே.
பொருள்: உலகின் எட்டு திசைகளுக்கும் அழகு சேர்க்கும் திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் அண்டங்களுக்கெல்லாம் நாயகனான சொக்கநாத பெருமானே, அடியேனை அஞ்சேல் என்று எனக்கு உறுதியளித்து உங்கள் அருளை எனக்கு வழங்குங்கள். சிறுமையுடைய சமணர்கள் இவ்விடத்திற்கு இட்ட நெருப்பானது தொன்மையாக விளங்கும் பாண்டிய மன்னனை சென்று பற்றுவதாக.
Meaning, O God Chokkanatha Perumal, you dwell with desire in Madurai temple, which adds beauty to all the eight directions of the world. Please grant me your grace by assuring me not to be afraid. Let the fire set to my building by the giants who are low in character seize Pandiya, who rules the southern region, and who is a great scholar.